வணக்கம் மாணவர்களே, இன்று பன்னெண்டாம் வகுப்பு வேதியியல் அலகு பதினொன்று ஹைட்ராக்சி சேர்மங்கள் மற்றும் ஈதர்கள். இதில் உள்ள இருபத்தி நாலாவது வினா பார்க்க போகிறோம். பின்வரும் வினைகளில் ஏபிசி அதாவது ஏபிஎக்ஸ்ஒய்ஏ காண்க. சரியா? இப்போ பியூட்டேன் டூ ஆல் கொடுத்துருக்காங்க. இந்த பியூட்டேன் டூ ஆல்லேருந்து எஸ்ஓசிஎல் டூ போட்டால் ஏ கிடைக்கி. ஏ ஏங்கிறது ஒரு வினை விளைபொருள். இதுலேருந்து எம்ஜி ஈதர் போட்டால் பி கிடைக்கி. பி பியோட எக்ஸு சேர்த்தோம்னா என்ன கிடைக்கும்? ஒய் கிடைக்கி. சரியா? இதுலேருந்து copper five hundred seventy three kelvin heat பண்ணையில் எக்ஸ் கிடைச்சிருது. சரியா? இப்போ நம்ம ஒவ்வொரு வினையாக நம்ம பார்ப்போம். எடுத்ததை நம்ம எல்லாத்தையும் பார்க்க வேண்டாம். முதல் எக்ஸுங்கிறது என்னங்கிறத நம்ம பார்த்து வச்சுக்கிடுவோம். சரியா? பியூட்டேன் டூ ஆல்ங்கிறதுக்கு அதுக்கு வடிவத்தை நம்ம எழுதுவோம். பியூட்டுனா எத்தனை கார்பனு? நாலு கார்பன். சரியா? நாலு கார்பனை எழுதிக்கிடுவோம். பியூட்டேன். சரியா? ரெண்டாவது இடத்துல டூ ஆல்னா ரெண்டாவது இடத்துல ஓஹெச் குரூப்பு இருக்குது. ரெண்டாவது இடம்ங்கிறது இந்த இடத்துல போட்டுக்கோங்க. ஒன்று ரெண்டு இந்த இடத்துல கூட போடலாம். சரியா? அப்போனா இந்த இடத்துல ரெண்டாவது இடத்துல ஓஹெச் குரூப்பு இருக்குது. இப்போ நீங்கள் ஹைட்ரஜனை நிரப்புங்க, அவ்வளோதான். ஹைட்ரஜன் இங்கே இணைதிறன் ஒன்று இருக்குது, மூணு ஹைட்ரஜனால் வரும். மொத்தம் நாலு இணைதிறன் இருக்கணும் கார்பனை சுற்றி. இங்கே ரெண்டு இருக்குது, ரெண்டு ஹைட்ரஜனால் வரும். இங்கே மூணு இருக்குது, அதனால் சிஹெச் மட்டும் போடுங்க. இங்கே ஒன்று தான் இருக்குது, சிஹெச் த்ரீ. இப்படி தான் நம்ம நேமை கொண்டு வரணும். சரியா? Butane two all. சரி, இப்போ இதோட நம்ம முத எக்ஸு எப்படி கண்டுபிடிக்கணும்னு பார்ப்போம். அதாவது ஃபைவ் ஹண்ட்ரட் செவன்டி த்ரீ கெல்வினில் ஹீட் பண்ணுதாங்க. இதோட என்ன சேர்த்துக்கிட்டாங்க? காப்பர். சரியா? காப்பர் சேர்த்துருக்காங்க. காப்பருங்கிறது என்னென்னா டீஹைட்ரஜனேஷன். டீஹைட்ரஜனேஷன்னா ஹைட்ரஜனை நீக்கும். ஹைட்ரஜனோட மூலக்கூறு வாய்ப்பாடு என்னன்னு பார்த்தீங்கன்னா ஹெச் டூ. இந்த ஹெச் டூவை நீக்கும். எப்படி நீக்குதுன்னா இதுலேருந்து ஒரு ஹைட்ரஜன், இதுலேருந்து ஒரு ஹைட்ரஜன். சரியா? இந்த ஹைட்ரஜன் வந்து எலக்ட்ரானை விட்டுட்டு போயிடும். சரியா? விட்டுட்டு போகிறதுனால இங்கே என்னது இரட்டை பிணைப்பு உருவாயிரும். சரியா? ஹைட்ரஜன் எப்போதுமே இது எலக்ட்ரோ நெகட்டிவ் எலமெண்ட்டில் ஹைட்ரஜன் எலக்ட்ரானை விட்டுட்டு போயிடும். இந்த எலக்ட்ரான் உள்ளே வர்றது, இரண்டு எலக்ட்ரான்கள் உள்ளே வர்றதுனால பிணைப்பு உருவாயிரும். என்ன இங்கே ஒரு ஹைட்ரஜன், இங்கே ஒரு ஹைட்ரஜன் வெளியேறுது. அதையாச்சும் கரெக்டாக எழுதிருங்க. சரியா? இப்போ நான் என்ன எழுதணும்? C H three C double bond O, O மட்டும்தான் இருக்கும், ஆனால் இரட்டை பிணைப்பாக எழுதிடணும். அடுத்து சிஹெச் டூ சிஹெச் த்ரீ, இதுதான் எக்ஸு. எக்ஸுக்கு என்ன பேரிடணும் அப்படின்னா மொத்தம் எத்தனை கார்பன் இருக்குது? நான்கு கார்பன் இருக்குது. நான்கு கார்பன் இருந்தால் இங்கிலீஷ்லேயே எழுதுதேன் பியூட்டு. சரியா?
எல்லாம் சிங் சிங்கிள் பாண்டு தான். அப்போனா ஏஎன் இ எடுத்துகிட்டு என்ன சேர்க்கணும்? ஃபங்க்ஷனல் குரூப்பு கீட்டோன் இருக்கிறதுனால ஒன்றுன்னு முடிக்கணும். எந்த இடத்துல இருக்குன்னு பார்த்தீங்கன்னா ரெண்டாவது இடத்துல என்ன செய்யுது? ரெண்டாவது இடத்துல இந்த ஓ இருக்கிறதுனால டூ ஒன். சரியா? Butanone but butane two one. சரியா? அடுத்து பார்த்தீங்கன்னா நம்ம என்ன பார்க்கணும்னு பார்த்தீங்கன்னா, அதாவது பியூட்டேன் டூ ஆலை திரும்ப எழுதிக்கோங்க. ஏ கிடைக்கல, அதை நீங்கள் எழுதுங்க. பியூட்டேன் டூ ஆல் எழுதிக்கலாமா? பியூட்டேன் டூ ஆல் அதே காம்பவுண்டு சிஹெச் த்ரீ சிஹெச் தனித்தனியாக கூட நம்ம எழுதலாம். ஒரே மாதிரியாக இடம் இருந்தால் ஒரே மாதிரியாக கூட நம்ம என்ன செய்யலாம், எழுதிக்கலாம். சரியா? இப்போ இதில் என்ன கிடைக்கி, இதை நம்ம எஸ்ஓ டூ சிஎல் டூ போட்டால் என்ன கிடைக்குன்னு நம்ம எழுதிடுவோமா? இந்த எஸ்ஓ இந்த ஓ என்னவா போயிடும்? எஸ்ஓ டூவாக போயிருமா? அடுத்து ஒரு சிஎல், ஒரே ஒரு சிஎல் இந்த கச்சு, அப்போனா என்னதான் போயிடும்? கச்சு சிஎல்லாக போயிடும். ஒரு சிஎல் தான் போயிருக்கு. அப்புறம் ஒரு சிஎல் இந்த குரூப்புக்கு பதிலாக ஒரு சிஎல் இந்த இடத்துக்கு வந்துடுது. அதை நம்ம எழுதிடலாமா? ப்ளஸ் போட்டுக்கோங்க. எப்படி எழுதலாம்? சிஹெச் த்ரீ சிஹெச் இந்த இடத்துல C L C H two C H three. சரியா? எழுதிக்கிட்டோமா? இந்த இடத்துல சிஎல் இருக்கா? ரெண்டாவது இடத்துல இருக்குது. அதாவது ஒன்று ரெண்டு மூணு நாலு, ரெண்டாவது இடத்துல சிஎல் இருக்கிறதுனால டூ குளோரோ, நாலு கார்பன் இருக்கிறதுனால பியூட்டு, சிங்கிள் பாண்ட் இருக்கிறதுனால ஏஎன்இ பியூட்டேன். சரியா? டூ குளோரோ பியூட்டேன். இதுதான் என்னன்னு பார்த்தீங்கன்னா ஏ. சரியா? நம்ம ஏபி தான் கண்டுபிடிக்கணும். ரியாக்ஷன் இந்த மாடலில் தான் எழுதணும் அப்படிங்கிறது நமக்கு கண்டிஷன்லாம் எதுவும் கிடையாது. சரியா? இப்போது இந்த இடத்துல நமக்கு இது கிடைச்சிருச்சு. இதை என்ன செய்யணும்னு பார்த்தீங்கன்னா இங்கே பாருங்கள், ஏ டு பி எப்படி கிடைக்குன்னா மெக்னீசியம் ஈதர் போடுதாங்க. மெக்னீசியம் ஈதர் போட்டால் நமக்கு என்ன கிடைக்கும்? பி கிடைச்சிருது. பி எப்படி கிடைக்க போகுதுன்னு நம்ம இப்போ இதுலேருந்தே நம்ம என்ன செய்யலாம், ஈஸியாக பார்த்துடலாம். சரியா? இதில் என்ன போட போகிறோம்? மெக்னீசியம் ஈதர். மெக்னீசியம் ஈதர் போட்டாச்சு. இப்போ மெக்னீசியம் வந்து இணைதிறன் வந்து ரெண்டு, இந்த இடத்துல போய் வினைபுரியுது. வினைபுரியல இங்கே மெக்னீசியம் குளோரைடாக மாறிடும், இதிலே இணைஞ்சிருது. சரியா? அவ்வளோதான். அதை அப்படியே எழுதிருங்க. சிஹெச் த்ரீ, அடுத்து சிஹெச், அடுத்து C H two, C H three, சிஎலுக்கு பக்கத்தில் என்ன வரணும்? Magnesium C L. இதோட பேர் என்னன்னு பார்த்து நம்ம எழுதலாம். அதாவது இந்த இடத்துலையும் அல்கைல் குரூப்பு, இங்கேயும் அல்கைல் குரூப் இருக்கனால செகண்டரி. மொத்தம் எத்தனை கார்பன் இருக்குது? நான்கு கார்பன் இருக்கிறதுனால பியூட்டேல். இந்த மெக்னீசியம் குளோரைடு, மெக்னீசியம் குளோரைடு. சரியா? எழுதிட்டா போதும். இதுதான் என்னது பி, இதுதான் என்னது பி. இப்போ நமக்கு பி தெரிஞ்சிச்சு. பி வந்து எக்ஸோட வினைபுரியுது. எக்ஸுங்கிறது நம்ம ஏற்கனவே கண்டுபிடிச்சி வச்சுருக்கோம். பியூட்டேன் டூ ஒன்று கண்டுபிடிச்சி வச்சுருக்கோம். பியும் எக்ஸையும் நம்ம முதல் அடுத்து சேர்த்து எழுதலாமா? பிங்கிறது என்னன்னு பாருங்கள். கார்பனை முதல் நாலு கார்பனை போட்டுருவோமா? பிங்கிறது என்ன? மெக்னீசியம் மெத்தில், அதாவது செகண்டரி மெக்னீசியம் குளோரைடு. இதுதான் என்னது பி. சரியா? சரி, இப்போ இந்த இடத்துல ஹைட்ரஜனை புல் பண்ணிக்கோங்க. C H three C H three C H two, இந்த இடத்துல கச்சு. சரியா? இப்போ இது எதோட வினைபுரியுது அதை நம்ம எழுதலாமா? எக்ஸுங்கிறது என்ன கண்டுபிடிச்சி வச்சுருக்கோம்? C H three C double bond O. சரியா? C H two C H three two butanone. சரியா? டூ பியூட்டனோன். இந்த இடத்துல பிணைப்பு இருக்குல்ல, இந்த பிணைப்பு டைரெக்டாக போய் இந்த இடத்துல இணையுது. அப்புறம் இது உடஞ்சி வெளியே போயிடுது. எம்ஜிசிஎல் உடஞ்சி வெளியே போயிடுது. இந்த பாண்டு தான் இந்த இடத்துல போய் லிங்க் ஆகுது. அப்போனா இது என்ன ஆகும்? இந்த பிணைப்பில் உள்ள எலக்ட்ரான் வெளியே வரும், ஓ மைனஸ் ஆகும். ஏற்கனவே இது உடஞ்சதுனால எனது எம்ஜி ப்ளஸ்ஸாக இருக்கும். இந்த ஓ மைனஸோட இது போய் இணைஞ்சிருது, அவ்வளோதான். சரியா? அப்படியே எழுதிடணும். சிஹெச் த்ரீ ப்ராடக்ட் என்னங்கிறத நம்ம என்ன செய்யலாம்? ஈஸியாக எழுதிடலாம். எப்படி எழுதலாம்? சிஹெச் த்ரீ, இந்த சிஹெச் அப்படியே எழுதுங்க, சிஹெச் டூன்னு எழுதுங்க, இங்கே சிஹெச் த்ரீன்னு எழுதிக்கோங்க. இந்த பிணைப்பு தான் எங்கே போய் லிங்க் ஆகுது? இந்த கார்பனோட. இந்த கார்பனில் என்ன இருக்குது? ஆக்சிஜன் ரெண்டு இருக்கிறதுனால ஓ மைனஸ் ஆகும். அது திரும்ப என்ன ஆயிடுது? ஓ மைனஸு எம்ஜி சிஎலோட இணைஞ்சிருது. பேலன்ஸ் என்ன இருக்குது இங்கே? சிஹெச் டூ சிஹெச் த்ரீ, இங்கே சிஹெச் டூ சிஹெச் த்ரீ மட்டும் இருக்குது இந்த இடத்துல. சரியா? இதை இணைஞ்சிட்டோம். இது இப்போ இதுதான் ப்ராடக்ட். இதுக்கு நம்ம இதை திரும்ப என்ன செய்யணும்னா, சின்னு நமக்கு கிடச்சிருக்கா, இதை ஹைட்ராலிஸ் பண்ணால் நமக்கு என்ன செஞ்சிடும்? நமக்கு அதாவது ஒய்யுங்கிறது கிடச்சிடும். இப்படியே நம்ம விட முடியாது. அடுத்து என்ன செய்யணும்? ஹைட்ராலிசஸ். ஹைட்ராலிசஸ்னால் என்னது? ஹெச் டூ ஓ போட்டு ஆசிட் அமிலம் மீடியத்தில் ஹெச் டூ ஓ போடுவோம். சரியா? இங்கே கச்சு, இதில் கச்சு வரும். இதில் என்ன செஞ்சிடும்? ஓ கச்சு சேர்ந்துடும். இதான் ஹைட்ராலிசஸ். சரியா? அடுத்து எழுதலாமா? C H three C H C H two C H three. சரியா? இந்த இடத்துல கார்பன் இருக்குது. இந்த இடத்துல என்ன இருக்குது? சிஹெச் டூ சிஹெச் த்ரீ இருக்குது. இந்த இடத்துல என்ன இருக்குது? சிஹெச் த்ரீ அப்படியே பார்த்து எழுத போகிறோம், வேறு ஒன்றும் இல்லை. இந்த ஓ இந்த கச்சு போட போகிறோம். இதோட என்ன போயிடுது வெளியே? எம்ஜி ஓ ஹெச்சாவும் சிஎல்லும் இது வெளியே போயிடும். இதோட வேலன்ஸ் இணைதிறன் எலக்ட்ரான் ரெண்டு, அதனால் ஒரு குளோரின்னு ஒரு ஹைட்ராக்சி குரூப்பு ஓஹெச் குரூப்பு இணைஞ்சிருக்கு. சரியா? இப்போ இதுக்கு நம்ம பேரிடணும். எப்படி பேரிடணும்னா இதுதான் வினை செயல் தொகுதி. இதுக்கு குறைஞ்ச நம்பர் வருதாப்புல நம்ம நம்பர் இடணும். கார்பனுக்கு ஒன்று, ரெண்டு, மூணு, நாலு, அஞ்சு, ஆறு. அப்புறம் இதெல்லாம் என்ன சார் அப்படின்னா இதெல்லாம் முன்னோட்டு. முன்னோட்டோட பேரை முதையே சொல்லணும். மூணாவது இடத்துல இருக்குது, நாலாவது இடத்துல இருக்குது. அப்போனா மூணு கமா நாலு முதைய சொல்லணும்ல. டைமெத்தில். சரியா? மெத்தில் தானே ரெண்டு இடத்துல இருக்கிறதுனால டை டைமெத்தில். சரியா? அடுத்து நம்ம ஆறு கார்பன் இருக்கிறதுனால என்னது கெக்ஸு, எல்லாம் சிங்கிள் பாண்டு தான். அதனால் ஏஎன் இ எடுத்துகிட்டு என்ன சேர்க்கணும், மூணாவது இடத்துல ஓஹெச் இருக்கிறதுனால மூணு ஓஎல் சேர்க்கணும். சரியா? அவ்வளோதான். இதுதான் என்னது, என்ன ப்ராடக்ட்டு ஒய்இ. அப்போ நம்ம என்னென்ன கண்டுபிடிச்சிருக்கோமோ அதையெல்லாம் எடுத்து எழுதணும். எக்ஸ் என்ன, ஒய் என்ன, அடுத்து ஏ என்ன, பி என்ன, இதெல்லாம் நம்ம எடுத்து எழுதிட்டா ரொம்ப நல்லது. அதோட பேரையாச்சும் என்ன செய்யணும், நம்ம எடுத்து எழுதிடணும். எக்ஸுங்கிறது என்னது, த்ரீ கமா ஃபோர் டைமெத்தில் கெக்சேன், அப்படியே பார்த்து எழுத போகிறோம். த்ரீ ஓஎல். சரியா? அப்புறம் பி என்ன சார், பி அப்படிங்கிறது மெத்தில் மெக்னி, அதாவது tertiary secondary butyl magnesium chloride. சரியா? குளோரைடு தானே இருந்துச்சு, மெக்னீசியம் குளோரைடு. சரியா? அப்புறம் ஒய் என்ன சார், ஒய்ங்கிறது நமக்கு கடைசியாக கிடைச்சதா, ஒய்ங்கிறது இப்போ கடைசியாக கிடைச்சது தான் என்னது ஒய். சரியா? அப்புறம் எக்ஸ், ஒய்ங்கிறது இதுதான் ஒய். சரியா? எக்ஸுங்கிறது என்னன்னு நம்ம எழுதணும். இந்த இடத்துல எக்ஸுன்னு போட்டுக்கோங்க. எக்ஸுங்கிறது டூ பியூட்டனோன், டூ பியூட்டேனோன் ஒன்றுன்னு முடிச்சிருங்க. சரியா? அப்புறம் ஏ என்ன சார், ஏங்கிறது நம்ம முதலே கண்டுபிடிச்சது தான் டூ குளோரோ. சரியா? டூ குளோரோ பியூட்டேன். சரியா? ஏபி எக்ஸ்ஒய் மாற்றி, அதாவது என்ன எழுதுனாலும் கரெக்டாக நம்ம எழுதிட்டா போதும். ஏக்கு நேரம் என்ன பேரை மட்டும் நம்ம கரெக்டாக எழுதிட்டா போதும். சரியா?